ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தொடக்க கல்வித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களில் ஆசிரியர்களை நியமிக்க புதிய வழிமுறைகள். தொடக்க கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர்களை நியமிக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் கால அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் குமரகுருபரர் வெளியிட்டுள்ள அரசாணையில் பள்ளிக்கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டு 24ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பிப்ரவரி 7ஆம் தேதி தொடக்க கல்வி இயக்கம் அரசுக்கு எழுதிய கடிதத்தில் இயக்கங்களின் கீழ் நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பும் பொழுது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணையும் வெளியிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கார். அதை ஏற்றுக்கொண்ட பணியிடங்களை நிரப்பும் பொழுது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிடப்பட்டது. அதன்படி இடைநிலை ஆசிரியர்கள் உபரி பணியிடங்களை கண்டறியப்பட்டு கணக்கீடு செய்தல் பணி மே 1 தேதிக்குள், உபரி இடைநிலை ஆசிரியர்களை தேவையுள்ள பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்தல் மே 31க்குள்ளாரையும், அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான பொது மாதிரி கவுன்சிலிங் ஜூன் 30க்குள்ளாரையும் முடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கார். இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் மதிப்பீடு ஜூலை 1க்குள் காலி பணியிடங்கள் நிரப்ப கோரும் கருத்துருக்கள் இருந்தால் அதை ஜூலை 15க்குள் அனுப்ப வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் ஜனவரி 31க்குள் தேர்வுகள் முடிக்கப்பட வேண்டும் என்பதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் ஜூன் 31க்குள்ளார பணி நியமனத்தை முடிக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. பள்ளி கல்வித்துறையில் UGTRB மற்றும் BRT உடைய தேர்வு முடிவுகள் எப்போ வெளியிட போகிறாங்க? இதுதாங்க மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இந்த ஒரே ஒரு கேள்வியை தான் எதிர்நோக்கி வச்சுருக்காங்க. UGTRB உடைய தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் 2 தினங்களில் கிடைத்துவிடும். ஒருவேளை இன்று இல்லைன்னா நாளை 100% கிடைச்சிவிடும். கவலையே பட வேண்டாம். ஆசிரியர்கள் போராட்டமும் பண்ணிகிட்ருக்காங்க. சம வேலைக்கு சம ஊதியத்தை கொடுங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் போராட வேண்டாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் வலியுறுத்தியிருக்காரு. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் என்னென்ன விதிமுறைகள் கொண்டு வர போகிறாங்கன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.